வணக்கம். அன்னம் வீட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் உள்ள ஈசா யோகா மையத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் போகிறவங்க இந்த ஈசா யோகா மையத்தை கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், ஈசா யோகா மையத்தில் அமைத்துள்ள இந்த சிவன் சிவபெருமானுடைய ஸ்டாச்சு வந்து மார்பளவு ஸ்டாச்சுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரம் உள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய சிவபெருமான் மார்பளவு சிலையை இங்கு நிறுவி இருக்காங்க. இது வந்து ஒரு தியான பூமி அப்படிங்கிற மாதிரி தியான பூமி அப்படின்ட்டு அமைச்சிருக்காங்க. இதில் தியான லிங்கம், லிங்க பைரவி போன்ற கோவில்லாம் இருக்குங்க. அதெல்லாம் not allowed, photo எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு நாட் அலோடுன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் இந்த சிவலிங்கத்தை மட்டும், சிவபெருமானை மட்டும் நாங்கள் வீடியோ எடுத்தோம். பாருங்கள், மிகவும் பிரம்மாண்டமான ஒரு சிலைங்க இது. வந்துட்டு ரொம்ப பெரிய இடத்துல இதை வந்து நிறுவியிருக்காங்க. இதனுடைய நிறுவனர் வந்து யோகா ஜக்கி வாசுதேவ் அப்படிங்கிறவர் தாங்க. சத்குரு ஜக்கி வாசுதேவ் அப்படிங்கிறவர் தாங்க இந்த மார்பளவு சிலையை வந்து நிறுவியிருக்கிறாங்க. இங்கே நிறைய பேர் வராங்க, வந்து போகிறாங்க. வந்து போனால் ஒரு மன அமைதி கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க வந்துட்டு. அதனால் நிறைய பேர் இங்கே கோயம்புத்தூர் வரவங்களும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து தியானம் அப்படிங்கிறது, யோகா அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த யோகாவினால் நிறைய பேர் பயனடைச்சிருக்காங்க. ம மனிதனுடைய வாழ்வில் வந்து தினமும் நடக்கிற ஒரு பழக்க வழக்கங்களில் இந்த தியானத்தையும் நம்ம வந்து யோகா தியானத்தையும் வந்துட்டு நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுன்னு இவங்க வந்து சொல்கிறாங்க. இங்கே போகிறதுக்கு வந்துட்டு நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பஸ்ஸு வசதியும் இருக்குது, கவர்மெண்ட்டு பஸ்ஸு வசதியும் இருக்குது. அதே மாதிரி டூரிஸ்ட்டு பஸ்ஸு இந்த மாதிரி இதில் வந்தாலும் இங்கே உள்ளார அலோட் பண்ணுறாங்க. ப்ரைவேட் பஸ்ஸுக்கெலாம், கவர்மெண்ட்டு மூலிமா ஓடுற ப்ரைவேட் வண்டிக்கெலாம் இங்கே அலோடு இல்லைங்க. இங்கே வந்து போக்குவரத்துக்கு நமக்கு மாட்டு வண்டி வச்சுருக்காங்க. மாட்டு வண்டியிலேருந்து நம்ம இந்த யோக தியான லிங்கத்தில் இருந்து நம்ம இந்த சிவபெருமானை பார்க்கறதுக்கு நம்ம மாட்டு வண்டியிலையும் வரலாம், நடந்தும் வரலாம். இருபுறமும் ரொம்ப பசுமையாக மிக அருமையாக இருக்குதுங்க வந்துட்டு.
இந்த யோகா மையத்தில் ஒரு நர்சரியும் வச்சுருக்காங்க. இதில் வந்து மரக்கன்றுகள், பூச்செடிகள் போன்றவற்றெல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம ஆதார் கார்டை வச்சு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுக்கிட்டு தாங்க, ஆதார் கார்டை வச்சு பதிவு பண்ணிக்கிட்டு தான் நம்ம இந்த கன்றுங்கள்லாம் வாங்க முடியும். இந்த மையத்தில் பார்க்கிங் வசதியும் இருக்குங்க. நம்ம காரில், டூ வீலரில், பஸ்ஸில், டூரிஸ்ட் பஸ்ஸில் வந்தாலும் பார்க்கிங் வசதி செஞ்சுக்கலாம் வந்துட்டு. அடுத்து வந்து இங்கே சோலார் இது பேனலும் அமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு. நீங்கள் கோயம்புத்தூர் போனால் அந்த மையத்துக்கு போய் கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு வாங்க. நன்றி.